அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குலதெய்வ கோவிலில் இருந்து இந்த ஒரு பொருளை வாங்கி வந்து வீட்டில் வைத்தால் போதும், மகாலட்சுமி தாயாரின் முழு அருளும் கிடைக்கப்பெற்று குடும்பம் செல்வ செழிப்புடன் இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ மகாலட்சுமியோட முழு அருளும் இருந்தால் தான் நம்ம வீட்டில் பணம் தங்கும். அவங்க வந்து எந்த இடத்துல உறுதியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எந்த இடத்த விட்டு போவாங்கன்னு சொல்ல முடியாது, எந்த ஒரே இடத்துலையும் இருக்கவும் மாட்டாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம எந்த வீடு சந்தோஷமாக சுத்தபத்தமாக ஒரு சண்டை சச்சரவு இல்லாத வீடு, ரெண்டாவது மகிழ்ச்சியான வீடு, எல்லாமே இந்த பணம் இருந்தாலே போதும் இல்லைங்களா? நம்மளுக்கு மகாலட்சுமி தாயாரின் முழு அருளும் கிடைக்க வேணும்னா நம்ம ஒரு விஷயத்தை இது செய்யணும். நிறைய பேர் நினச்சிப்பீங்க, நான் தலைப்பு போட்ட உடனே நிறைய பேர் நினச்சிப்பீங்க குலதெய்வ கோயிலேருந்து திருமண் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க அம்மான்னு நினச்சிப்பீங்க. அது கிடையாது. முக்கியமான ஒரு விஷயம் இது நீங்கள் செய்யணும். எப்பவுமே யாரோட வீட்லேயுமே அவங்க நிரந்தரமாக தங்கினது கிடையாது இல்லைங்களா? நம்மளுக்கு நல்லா தெரியும். ஒரு சிலர் வந்து பணம் வந்துட்டால் ஒரு ஆட்டம் போடுவாங்க, பணம் இல்லைன்னா ஒரு மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கவனமாக அந்த பணத்தை கையாளணும், பணத்தை சேமிக்க தெரிஞ்சுக்கணும். சரி, குலதெய்வம் கோவிலேருந்து என்ன எடுத்துக்கிட்டு வரணும்? முதல்ல ஒரு விஷயத்தை செய்யுங்க. என்ன எடுத்துக்கிட்டு வரணுன்றத முதல்ல நான் சொல்கிறேன். என்னென்னா, அங்கே வந்து குலதெய்வம் கோவில் அப்படின்னாலே அபிஷேகம் பண்ணுவாங்க. என்ன அபிஷேகம் பண்ணுவாங்க? தயிர் அபிஷேகம், எல்லாம் எந்த அபிஷேகம் வேணாலும் எடுத்துக்கோங்க. அபிஷேக பொருள் அந்த மாதிரி எப்படி சொல்கிறது, இப்போ சந்தன அபிஷேகம் பண்ணுவாங்க, விபூதி அபிஷேகம். இப்போ ஆண் தெய்வங்களாக இருந்தால் விபூதி அபிஷேகம் பண்ணுவாங்க, பெண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இந்த மாதிரி அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. முதல்ல முக்கியம் அதில் பால் தான் முதல்ல இடம்பெறும். தினந்தோறும் எல்லா அபிஷேகமும் செய்யலைனா கூட ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகத்தை ஃபஸ்ட்டு பண்ணிடுவாங்க, தினம் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால தான் நிறைய பேர் இந்த ஒரு வேண்டுதலை வைக்கிறது. என்ன வேண்டுதல் வைப்பாங்கன்னா, பால் அபிஷேகம் பண்ணுறேன், பால் வாங்கி நான் கொடுக்குறேன், எனக்கு இந்த பிரச்சனையை எனக்கு முடிச்சு கொடுத்துரு அப்படின்னு வேண்டிப்போம் நம்ம. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான். இப்போ குலதெய்வம் கோவிலுக்கு போகிறோம். சில பேருக்கு குலதெய்வம் கோவில் தெரியாதவங்களும் கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை கேட்டவுடனே நம்மளுக்கு குலதெய்வ கோயில் தெரியலையே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு. அந்த உங்களுக்கு தெரியலனா பரவாயில்ல, நீங்கள் வசிக்கிற இடத்துல கன்னிமார் தெய்வங்கள்னு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த நவ கன்னிகைகள்னு இருப்பாங்க. அந்த நவ கன்னிகைகள் கோயிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனை வந்து அப்படியே விலகும், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அப்போ நம்மளுக்கு இதுலேருந்து விடுதலை கிடைக்கும். சரி, மகாலட்சுமி எப்பவுமே ஒரு இடத்துல நிரந்தரமாக இருந்ததா சரித்திரமே கிடையாது, புராணங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில குடும்பங்களை தலைமுறை தலைமுறையாக இருக்கும். ஆனால் ஒரு சில குடும்பங்களில் சில நேரம் பணம் தங்கலை, நான் நல்லா வாழ்ந்தேன், நான் 50 பவுன் வச்சுருந்தேன், 100 பவுன் வச்சுருந்தேன் அப்படின்றவங்களாம் இந்த மாதிரி இதை நீங்கள் பின்பற்றுங்க. நல்ல வசதி வாய்ப்போட எப்பவுமே நல்லா இருக்கலாம். அந்த குலதெய்வத்தை காலை பிடிச்சோர் கைவிடப்படார். இப்போது என்னன்னா, அங்கேருந்து இதை வாங்கிட்டு வாங்கன்னு நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா. குலதெய்வம் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த சந்தன அபிஷேகம் செய்வாங்க இல்லைங்களா. அந்த சந்தனத்தை என்ன பண்ணுவாங்கன்னா திக்காக எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருவாங்க. நம்ம கேட்டாதான் கொடுப்பாங்க. ஒரு கிண்ணத்தில் அந்த சந்தனத்தை ஒரு போட்டு வச்சுருப்பாங்க ஒரு ஓரமாக. நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்பொழுது அந்த சந்தனத்தை கேளுங்க, எனக்கு வந்து அபிஷேகம் பண்ண சந்தனம் வேணும் அப்படின்னு கேளுங்க. இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வருஷம் வருஷம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அந்த குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதில் உங்களுடைய பொருள் அந்த சந்தனம் இருக்கட்டும், அந்த அபிஷேக பொருளை கண்டிப்பாக சந்தனம் இருக்கும். அந்த சந்தனத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அதை வச்சதோடு இல்லாமல் இன்னொரு விஷயம் அதில் செய்யணும், அதுதான் முக்கியம். அதுதான் அதில் உள்ள இருந்த அந்த லக்ஷ்மியின் முழு அனுக்கிரகமும் கிடைக்கணும்னா. இப்போ என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இப்போ குலதெய்வம் கோவிலே கூட இந்த ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்த செய்யலாம். அது என்னன்னா, 11 பேருக்கு உங்களால் முடிஞ்சது, 11 பேருக்கு உங்களால் முடிஞ்சது கிடையாது, 11 நாணயங்கள், 11 ரூபாய் கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். 11 பேருக்கு 11 ரூபாய் கொடுக்கணும். அது ஒரு ஒரு ரூபாயாக கொடுத்தாலும் உங்கள் இஷ்டம், இல்லை நான் 11 ரூபா கொடுக்குறமானாலும் உங்கள் இஷ்டம். அது உங்கள் 11 11 11 11 ரூபாய் 11 பேருக்கு கொடுக்குறமானாலும் உங்கள் இஷ்டம். இல்லை ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா 1 ருபி காயினாக கொடுக்கணும், கொடுத்துட்டு வந்துடுங்க. அங்கே குலதெய்வம் கோயிலில் அந்த சந்தனம் வாங்கிட்டு வரும்பொழுது அங்கே இல்லைம்மா எங்கள் கோவில் ரொம்ப உள்ளே இருக்கும், அங்கே யாரும் இருக்க மாட்டாங்கம்மான்னு நினச்சிங்கன்னா எங்கேயாவது அந்த சந்தனம் வாங்கிட்டு வரும்போது வேறு யாருக்காவது கூட நீங்கள் அந்த தானத்தை கொடுத்துருங்க. அந்த பண தானம் என்பது தாராளமாக உங்களை செல்வத்தை மகாலட்சுமி உங்கள் கூடயே கூட்டிட்டு வர மாதிரி அர்த்தம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த சந்தனத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வச்சுக்கோங்க. அது கூட அந்த சந்தனத்து கூட இன்னும் ஒரு பொருள் சேர்க்கணும். அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா நெய். கொஞ்சம் நெய் அந்த சந்தனத்து கூட சேர்த்துக்கோங்க. அந்த சந்தனத்து கூட சேர்த்து ஃபுல்லாக சேர்த்துறாதீங்க. நீங்கள் ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து சந்தனத்தை போட்டு அது கூட ஒரு ட்ராப் நெய் விட்டு குழச்சி நெத்தியில் இட்டுக்கோங்க. இதனால் எந்த ஒரு இதுவும் வராது, உங்களுக்கு நல்லது நடக்கும். மகாலட்சுமியின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சந்தனமும் நெய்யும் சேரும் இடத்தில் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். கேரளாக்காரவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த சந்தனம் நெய் அதிகமாக புழக்கம் இருக்கும் அவங்க வீட்டில்.
அதனால் சொல்கிறேன், அந்த நெய்யை கூட சேர்த்து நெத்திக்கிட்டுக்கிட்டு வாங்க. இன்னொரு விஷயம் செய்யணும் என்னென்னா, முடிஞ்சால் 12 மணிக்கு, கரெக்டாக 12 மணிக்கு சூரியனை பார்த்து, சூரிய பகவான் மேலே உச்சியில் இருப்பார். அந்த நேரத்தில் நெய் தீபம், அந்த நெய் தீபம் நல்ல பஞ்சு திரி போட்டு நெய் தீபத்தை அந்த சூரிய பகவானுக்கு காட்டுங்க. சின்னதாக ஒரு கைப்பிடி வச்ச மாதிரிலாம் இப்போ தீபம் வந்துருச்சு. அப்படி இல்லைம்மா என்கிட்ட அந்த மாதிரி நான் அகல் விளக்கு வச்சுருக்கேன், மொட்டை மாடிக்கு போங்க. அப்படி இல்லைன்னா கீழே தரத்தளத்தில் நின்று காட்டலாம். தினந்தோறும் 12 மணிக்கு மறக்காமல் 12 மணிக்கு. அதே நீங்கள் மாதவிடாய் சமயமாக இருந்தால் காட்டாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது விட்டுடுங்க அந்த 3 நாள். ஆனால் நீங்கள் எத்தனை நாள் அந்த தீபம் காட்டுறீங்களோ நெத்தியில் அந்த சந்தனமும் நெய்யும் இருக்கணும். இதை மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்போது மகாலட்சுமியின் பரிபூரண ஆசி, பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. இதை செய்ய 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 நம்ம வீட்டில் ரொம்ப ஏன்னா அதை செய்யும் போதே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீடு என்ன ஆகும், சுத்தமாக நம்ம வச்சுருப்போம், அருமையாக நம்ம வச்சுருப்போம். அப்படி இருக்கும் பொழுது தாராளமாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் அமருவாங்க. ஏன்னா இது நிறைய பேர் கையில் பணங்காசு தங்கலம்மா, ஏதாவது ஒரு வீண் விரைய செலவு வந்துக்கிட்டே இருக்குதுமா அப்படின்றவங்களுக்கு இதை நீங்கள் செய்யுங்க. குலதெய்வம் கோயிலேருந்து இல்லை எங்கள் குலதெய்வம் கோயிலில் கொடுக்கலம்மா, சந்தனம் இல்லைன்ட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா வேற என்ன அபிஷேக பொருள் அவங்க எது இருக்கோ அதை வாங்கிட்டு வாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சந்தனம் வாங்கிட்டு போய் கொடுத்து அதை அபிஷேகம் பண்ணி அந்த சந்தனத்தை வாங்கிட்டு வந்து அது கூட நெய் கலந்து நீங்கள் நெத்திக்கு இட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த 11 ரூபாய் நாணயம் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து 11 பேருக்கு நீங்கள் தானம் கொடுக்கணும். அந்த காசை ஒரு ஒரு ரூபாயாக கொடுத்தாலும் உங்கள் சௌரியம், இல்லை 11 ரூபா 11 ரூபான்னு கொடுத்தாலும் உங்களுடைய சௌரியம், அது கொடுக்கணும். ஆனால் கண்டிப்பாக அதை கொடுத்துட்டு தான் இந்த நீங்கள் வழிபாட்டையே நீங்கள் ஆரம்பிக்கணும். தினந்தோறும் நெத்திக்கு இட்டுக்கிட்ட பிற்பாடு 12 மணிக்கு காட்டினா ரொம்ப நல்லது. இல்லை நான் ஒரு 7 மணிக்கெல்லாம் காட்டுறேன், நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா உங்கள் சௌரியம். சூரியன் எங்கள் வீட்டில் அப்போ தான் தெரியும், நான் அப்போ காட்டிக்கிறேம்மா அப்படின்னா தாராளமாக சூரிய பகவானை கும்பிடுங்க. மகாலட்சுமியின் முழு அம்சமும் கிடைக்கும். கையில் பணம் காசு தங்கும், வீண் விரைய செலவு வராது, சேமிப்பு உயரும், சம்பளம் ரெட்டிப்பாகும், நல்ல ஒரு தொழில் வளம் பெருகும். நீங்கள் செய்யுங்க, நம்பிக்கையோட நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவு.